ஹலோ, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காரகொழுக்கட்டை. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம சாப்பாட்டு அரிசி, இட்லி அரிசி, பச்சரிசி ஏதாவது ஒரு அரிசி எடுத்து நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். இட்லிக்கு மாவு அரைக்கும் போதே ஒரு கிளாஸ் இந்த மாதிரி தனியாக அரிசி மட்டும் ஊற வச்சு அரைச்சி வச்சிட்டிங்கன்னா காரகொழுக்கட்டை, இனிப்பு கொழுக்கட்டை எது வேணாலும் செஞ்சுக்கலாம். இப்போ வாங்க நம்ம எப்படி தாளிச்சிக்கலான்னு பார்க்கலாம். எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, தாளிக்கிற உளுந்த பருப்பு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்கிறேன். நீங்கள் என்னோடய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தேங்காய் வந்து சின்ன சின்ன பீஸாக நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். கருகாப்பிலை போட்டு ஃபஸ்ட்டு பொரிஞ்சு வர்றதுக்காக வெங்காயம், பச்சை மிளகா, தேங்காய் பீசஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி போட்டுட்டு கொத்தமல்லி தழை மட்டும் தனியாக வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா போட்டுடலாம். இதில் நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டோம்னா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமே மாவு இந்த மாதிரி தண்ணியாக கரைச்சி வச்சுக்கிட்டு அதில் ஊற்றிக்கலாம். எவ்வளோ தண்ணியை ஊற்றினாலும் கூட 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே அது நல்லா திக்காகி வந்துடும். நல்லா கெட்டியாகட்டும். ஏற்கனவே மாவு உப்பு போட்டு அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா அந்த வெங்காயத்துக்கு அளவு உப்பு போடுங்க. மாவில் உப்பு இல்லைன்னா மறுபடியும் மாவுக்கு சேர்த்துக்கோங்க, செக் பண்ணி பார்த்துட்டு. இப்போ நல்லா திக்காகி வந்துருச்சு. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சு வச்சுக்கலாம். இதில் ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாங்க. நல்லா இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி தின்னாக பிடிச்சு பிடிச்சு வைக்கணும், மொத்தமாக வைக்கக்கூடாது. 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே நல்லா வெந்து வந்துடும். காரகொழுக்கட்டை ரெடி ஆயிரும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் வச்சுருந்தீங்கன்னா 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே நல்லா வெந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி செடி நீங்களும் வீட்டில் வச்சுருக்கீங்களான்னு சொல்லுங்கள். Thank you.